மேஷராசி நேயர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகரமா இருக்கணும்னா ஒரே ஒரு விஷயத்தை கடைபிடிக்கணும். என்ன தெரியுமா? நிதானம். நிதானமா இருந்தா இந்த நாளில் வெற்றி கிடைக்கும். கோபப்படக்கூடாது. பொதுவாகவே சில ராசிகள் வந்து எளிதா கோபப்படுவாங்க. அதுல ஒண்ணுதான் மேஷ ராசி. கோபம் வரும், எல்லாருக்கும் வரும். ஆனா எந்த அளவுக்கு வெளிப்படுத்துறோம், எங்க வெளிப்படுத்துறோம் அப்படின்றதுலதான் நம்முடைய வெற்றி இருக்கு இல்லையா? அதனால கோபத்தை குறைச்சுக்கணும். வள்ளுவர் சொல்றார், சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி. இந்த கோபம் இருக்கே, அது அவங்களோட முடியாது. யாரெல்லாம் கோபமா இருக்கிறவங்க பாக்குறாங்களோ அவங்க எல்லாருக்கும் அந்த கோபத்தை கொடுத்துருவாங்க அப்படின்னு. மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் நிச்சயமாக வெற்றிகரமான நாள் தான். எப்போ அப்படின்னா கோபத்தை குறைச்சு கோபத்தை விட்டுட்டு நிதானமாக இருக்கும்போது வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். மேஷராசி நேயர்கள் இன்றைய தினம் கோபத்தை விட வேண்டும் என்பதுதான் அவர்களுக்கான பொது பலன்.